எடுத்துட்டு போகட்டும்.
அம்மா.
ம், எடுத்துட்டு போக சொல்லு. ஹாய், வணக்கம்.
தன்னானே
போட்டுக்கோ மேம், கால் போட்டு தூங்கு. பேசாம படுத்து தூங்கு. அவளை தூங்கிட்ட அப்புறம் அக்கெல்லாம் தூங்கு மயிலு. ஹாய் பாமா சிஸ்டர், வாங்க வணக்கம். Hi hi sister, first like first comment. மகிழ்ச்சி சிஸ்டர். சாப்பிட்டீங்களா? ஃபர்ஸ்ட் லைக் நானே. எஸ் சிஸ்டர். அனைவரும் இனிய இரவு வணக்கம். நல்லதே பேசுங்க, நல்லது மட்டும் பேசுங்க. இன்று போல் என்று மலர வாழ்க வாழ்க வளமுடன். வணக்கம் ஆஹா ப்ரோ, வாங்க வணக்கம். இரவு வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சி. நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அந்த லைவ்ல இருந்து, எந்த சேனல்ல இருந்து? பாப்பா காலக்கட்டு. ரொம்ப மகிழ்ச்சி. நான் தான் ஃபர்ஸ்ட் லைக் கமெண்ட் மட்டும் லேட் ஆகி விட்டது. ஓ அப்படியா? Okay okay okay. ஆஹா ப்ரோ, சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல் அங்க? வணக்கம் வணக்கம். பாமா சிஸ்டர் சாப்பிட்டாச்சா? பிள்ளைங்க என்ன பண்றாங்க? அந்த காலம் அதெல்லாம் எடுக்காத. ஆஹா ப்ரோ சாப்பிட்டாச்சா? பாமா சிஸ்டர் லைவ் ஒன்று சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? சாப்பிட்டாச்சு. இட்லி புதினா, இது முள்ளங்கி சட்னி. டேய் ஆஹா நல்லா வருவ வா போடா, நான் தான் ஃபஸ்ட்டு. பாமாக்கா சாப்பிட்டீர்களா? என்ன ஸ்பெஷல்? பசங்க தூங்குறாங்க. ஓகே சிஸ்டர், சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல் சிஸ்டர் அங்க? சாப்பிட்டாச்சு. ஓகே. வழக்கம் போல தோசை தானா சிஸ்டர்?
மலை.
கண்ணு கூசுதுப்பா. நான் ஒரு ஃபன் போனேன் பெரம்பலூர், அங்கே சாப்பிட்டேன். ஓகே ஓகே, ஃபங்க்ஷன் போனீங்களா? சக்திவேல் ப்ரோ ஹாய் வணக்கம். சரிங்க அக்கா, என் அக்கா தானே ஃபர்ஸ்ட் வந்துள்ளார், அதில் என்ன கோபம்? விட்டு கொடுப்பது தான் மனித நிகழ்வு. சூப்பர் சூப்பர் ஆகா ப்ரோ. கலைசிஸ் வாங்க. ராம் ப்ரோ வாங்க வணக்கம். இரவு வணக்கம். பாப்பா தூங்கலையா? ஆமா சிஸ்டர், பாப்பா இன்னும் ராவடி பண்ணிட்டு இருக்கு, தூங்கலை. சாப்பிட்டீங்களா? ஓ சாப்பிட்டேனே ராம் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? அங்கே என்ன ஸ்பெஷல்? தர்மா ப்ரோ வணக்கம். புதுசாக வரவங்க லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஜானகி ராமன் ஹாய் ப்ரோ வணக்கம். Welcome to our channel. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாப்பிட்டாச்சுங்க. ஓ சூப்பர். என்ன ஸ்பெஷல் ராம் ப்ரோ? பாமா அக்கா என்ன பண்ணி கொண்டிருக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அக்கா வணக்கம். சபரீஷ் ப்ரோ வணக்கம். Welcome to our channel. Idli dosa. Super Ram bro. Finish அப்படித்தானே?
எல்லோரும் அந்த லைவ்ல போயிட்டு லைக் போட்டிங்களா இல்லையா? ராம் ப்ரோ, ஆஹா ப்ரோ, பாமா சிஸ்டர், பழைய நம்ம லைவுக்கு போய் ஒரு லைக் போட்டு வந்தீங்களா? பாப்பா குட்டி இன்னும் தூங்கல ராம் ப்ரோ, ராவடி பண்ணிட்டு இருக்கிறா. அங்கே ஒரு கமெண்ட் பண்ணி விட்ருங்க, நான் இங்கே இருக்கேன்ட்டு யாரும் இருந்தால். ஹாய்மா, 257 வியூஸ் போயிட்டு இருக்காங்க. 570 போகுது, 570 போயிட்டு இருக்குது. மைக் ப்ரோ என்னமோ இன்னைக்கு தான் அதிசயமாக இப்போ போயிருக்கு. மதியத்துலேருந்து லைவே ஓடலை, போச்சுடா. அப்போ அதில் என் நிலமை வந்துருச்சுன்னு பார்த்தா இப்போ தான் கொஞ்சம் சூடு பிடிச்சிருக்கு. பாமாக்கா என்ன பண்ணி கொண்டிருக்கிறீர்கள்? உங்களது தம்பிக்கு சொல்லுங்க பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. சாப்பிட்டாச்சா மைக் ப்ரோ? அங்கே போயிட்டு தான் வந்தீங்களா? லைக் போட்டிங்களா? அப்போது நல்லா பேசுங்க, நல்லதையே பேசுங்க. குட் கமெண்ட்ஸ் போடுங்க, பேட் கமெண்ட்ஸ் போடாதீங்க. ஏன் மொபைல் மாற்றிட்டீங்க? மாற்றலை ப்ரோ, அது என்னுடைய மொபைல், இது மாம்ஸ் மொபைல். இது கேமரா சரி இருக்காது. கீர்த்தி மலர் வருவாங்க ராம் ப்ரோ. அது என்னுடைய மொபைல் அங்கே போட்டு போயிட்டுருக்குது லைவ். இது மாம்ஸோட சேனல். நீ ஒன்றும் விட்டு கொடுக்கல, சரி நான் தான் ஃபஸ்ட்டு கமெண்ட் லைக்கு அப்படிங்கிறாங்க பாமா சிஸ்டர்.